சண்முகம் பிள்ளை, அதுக்கு பிறகு காளியம்மாள் கோதண்டம் பிள்ளை, இவங்க தான் இதனுடைய அடித்தளமே. இந்த சாம்பார் வைக்கும் முறையே வந்து எங்களுக்கு தெரிஞ்சது காளியம்மாள்.
இவங்க ரெண்டு பேர் தான்.
அவங்களோட உழைப்பு தான் இன்னைக்கு இது விருட்சமா வந்திருக்கு.
Hello Makkalay, welcome back another video. இப்போ வீடியோ பண்ண எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம Srivilliputhur வரைக்கும் வந்திருக்கோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம சிவகாசி வரைக்கும் ஒரு வேலையாக வந்தோம். சரி, மார்னிங்கே நம்ம ஃபுட் வீடியோஸ் ஏதாவது எடுக்கலாம்னு சொல்லிட்டு நான் தேடும்போது Srivilliputhurல டிஃபன் கடை நான் மார்னிங்கே ஒரு சூப்பரான கடை பார்த்துருந்தேன். பட் ஆனால் அது சிவகாசிலேருந்து ரொம்ப தூரமானு செக் பண்ணும்போது ரொம்ப பக்கம் சிவகாசிலேருந்து. அதனால் காலையிலே வந்து Srivilliputhur வந்துட்டோம். டேரெக்டாக ட்ரெயினில் வந்து இறங்கி Srivilliputhur வந்துட்டோம். வந்திருக்கிற கடையோட பேர் பார்த்தீங்கன்னா Hotel கதிரவன். இந்த கடை ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 100 இயர்ஸ் ஆகுதுங்க. சின்ஸ் 1919 வந்து ஸ்டார்ட் பண்ண கிடையாது. கிட்டத்தட்ட 100 இயர்ஸாக வந்து இந்த கடை வந்து ரன் பண்ணிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஆண்டாள் கோயில் இருக்குல்ல, அது பக்கத்துலேயே தான் இதோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் இருக்குது. நீங்கள் கூகுள் மேப்பில் ஹோட்டல் கதிரவன் போட்டாலே வந்துடும். நான் வந்து அட்ரஸ் சொல்லணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா அந்த அளவுக்கு இந்த கடை வந்து ஃபேமஸ். இந்த கடை நீங்கள் உள்ளே போய் செட்டப் பார்த்தீங்கன்னா ஒரு வின்டேஜ் ஸ்டைலில் ஒரு செட்டப்பில் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இங்கே சாம்பாரே 3 வகையான சாம்பார் வச்சுருக்காங்க. என்ன பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு சாம்பார், பாசிப்பருப்பு சாம்பார், பாம்பே சாம்பார் ஒன்று வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, எப்படி நம்ம ஸ்கூல்லலாம் ரோல் நம்பர் இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி ஒரு ஒரு டேபிளுக்கும் ஒரு நம்பர் போட்டு வச்சிருக்காங்க. இப்போ இவங்க சர்வ் பண்ணுறாங்கன்னா, சர்வ் பண்ணும்போது ஏதாவது யாராவது ஏதாவது கேட்குறாங்கன்னா 3ஆம் நம்பர் டேபிளுக்கு இது போடு, 4ஆம் நம்பர் டேபிளுக்கு இது போடுன்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு நம்பரை வச்சு ஒரு சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு வின்டேஜ் ஹோட்டலுங்க, வின்டேஜோட இதுக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து நம்ம பார்க்கும்போது பார்க்கறதுக்கு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ப்ரைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுள் ப்ரைஸ் கிடையாது, ஓரளவுக்கு கொஞ்சம் அதிகமான ப்ரைஸ் தான், ரொம்ப கம்மியான ப்ரைஸ் இல்லை. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2 இட்லி 28 ரூபா. எனக்கு தெரிஞ்சு இது கொஞ்சம் ரொம்ப நம்ம ஹை லெவல் அப்படின்னு அதுவும் இல்லை, ரொம்ப கம்மி இல்லை, அஃபோர்ட் பண்ணுற அளவுக்கான ப்ரைஸ் தான். அந்த அளவுக்கு டேஸ்ட் கொடுக்குறாங்கன்னு நான் நம்புகிறேன். நம்ம இந்த கடை தான் வந்திருக்கிறோம். இந்த கடையை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம ஓனர் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
என் பேர் வந்து கங்காதேவி. எங்கள் தாத்தா வந்து சண்முகம் பிள்ளைங்கிறவங்க.
ஓகே.
அவங்க முத முதல்ல இந்த கடை ஆரம்பிக்கும் போது மீல்ஸ் செக்ஷனாக ஆரம்பிச்சிருந்தாங்க. கையில் ரூபாயை வாங்கிட்டு தான் இலையை கையில் கொடுப்பாங்க. அந்த மாதிரி அவங்க கடை நடத்துனாங்க.
ம். டோக்கன் சிஸ்டம் மாதிரி.
ஆமாம், கையில் ரூபாயை வாங்கிட்டு கரெக்டாக கொடுப்பாங்க.
ஆ,
அவங்களுக்கு பிறகு எங்கள் அப்பா கோதண்டம் பிள்ளை. நாங்கள் 6 பேர் அவங்களுக்கு.
6 பேருங்களா?
ஆமாம், அவங்க வந்து தான் டிஃபன் செக்ஷன்னு ஆரம்பித்தாங்க. அந்த டிஃபன் செக்ஷனு எப்படின்னா சாயங்காலம் 6 மணியோட க்ளோஸ் பண்ணிடுவாங்க. காலையில் டிஃபன் செக்ஷன் 10 மணியோட க்ளோஸ் பண்ணிடுவாங்க. மதியம் 12 மணிக்கு ஆரம்பித்து 3 மணியோட க்ளோஸ் பண்ணி சாயங்கால கடை ஆரம்பித்து 6 மணியோட முடிச்சிருவாங்க. ஏன்னா 6 மணிக்கு பிறகு நடத்த மாட்டாங்க. யாராக இருந்தாலும் இந்த கடைக்கு வரும்போது 6 மணியோட இந்த கடை மூடிடுவாங்க அப்படின்னு சீக்கிரம் வரணும் அப்படின்னு எங்கள் அப்பா நினைப்பாங்க.
எதனால் அந்த 6 மணியோட நடத்தக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருந்தாங்க?
அவங்க போதுங்கிற மனசு உள்ளவங்க.
ஓகே.
இந்த அளவுக்கு நடத்தினா போதும், அதுக்கு பிறகு நடத்த மாட்டாங்க, அவ்வளோதான். மறுநாள் காலையில் தான்.
அடுத்த நாள் காலையில்
ஆமாம், tiffin செக்ஷன்.
நைட்டு சாப்பாடுனாலே 6 மணி 7 மணிக்கு மேலே தான். ஆனால் 6 மணியோட நிறுத்திட்டாங்க.
இல்லை, அந்த காலத்தில் உங்களுக்கு லைட்டெல்லாம் ரொம்ப இல்லாத காலம். இந்த ரோடெல்லாம் வந்து ரொம்ப இருட்டாக தான் இருக்கும்.
ஆமாம். ஓகே.
ரெண்டாவது, அந்த காலத்தில் வந்து ஹோட்டல் சாப்பாடு நிறைய சாப்பிட மாட்டாங்க வெளியாள்கிட்ட.
வெளிச்சத்துக்காக. கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாம் வீட்டிலே தான்.
ஆமாம், வீட்டில் தான் சாப்பிடுவாங்க. அப்படிங்கிற ஈவினிங் டிஃபன் வந்து இட்லி இந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க இல்லையா? அதனால அப்போல்லாம் வந்து 50, எங்கள் தாத்தா ஆரம்பிக்கும் போது 50 பைசா தான் மீல்ஸு.
50 பைசா. ஓகே.
ஆமாம், அதை வந்து எட்டனான்னு சொல்லுவாங்க.
எந்த வருஷம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
வருஷ ஞாபகம் இல்லை. ஏன்னா அதுக்கு பிறகு அப்புறம் எங்கள் அப்பா வந்து அதை எடுத்து இது பண்ணும்போது 5 பைசா கூட்டுவாங்க.
சரி சரி. ம்.
அந்த மாதிரி தான் கூட்டிகிட்டே வந்தது. நான் வந்து 1956 பிறந்தவ. எங்கள் தாத்தா இருந்ததெல்லாம் எனக்கு தெரியாது. எங்கள் அப்பா இதெல்லாம் சொல்லி தான் எனக்கு தெரியும் அவ்வளவும்.
ஆ,
அதுக்கு பிறகு எங்கள் அப்பா வந்து நடத்திக்கிட்டே இருக்கையில ஈவினிங் கடையோட நடத்திட்டு இருந்தாங்க. 1974க்கு பிறகு நாங்கள் வந்து என்ன செஞ்சோம்னா, ஒரு எங்கள் அப்பா 6 மணிக்கு முடித்த பிறகு நாங்களாம் ஸ்டெப் எடுத்து நாங்கள் கொஞ்சம் சாயங்காலம் 6 மணிக்கு மேலே ஒரு டிஃபன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தோம். அப்போ சிம்பிளாக ஆரம்பிச்சது தான். ஆரம்பித்தது இன்னைக்கு வரைக்கும் அப்படியே வளர்ந்து இன்னைக்கு 3 கடையாக பிரிஞ்சிருக்குது.
இப்படியே வந்திருக்கு.
ஓ
3 கடை எல்லாம் அண்ணன் தம்பிங்க தான். எல்லாரும் அண்ணன் தம்பிங்க தான் நடத்துறாங்க எல்லாரும்.
ம்
அங்க ஒரு அண்ணன், 2 அண்ணன், இங்க ஒரு தம்பி, இங்க ஒரு தம்பி, அண்ணன் பையன், நாங்க தான் எல்லாரும் நடத்துறோம்.
ஓகே. நீங்கள் தான் எல்லாரும்.
கிட்டத்தட்ட 100 வருஷ கடை இது.
100 வருஷம் பெரிய விஷயம் இல்லாமா 100 வருஷன்றதெல்லாம்.
ஆமா, வீட்டுல இருக்கிற எல்லாருமே ஒர்க் பண்ணுவோம். இந்த கடையினுடைய நுணுக்கங்கள் எல்லாம் இதுக்கு கிட்டத்தட்ட 100 வருட கடையா.
ஆ சொல்லுங்கம்மா.
இதுல வந்து நாங்க எல்லாருமே வேலை தெரிஞ்சவங்க. அதே மாதிரி இதனுடைய இது எங்க அப்பா நடத்தும் போதெல்லாம் அவங்களுக்கு சப்போர்ட் யாரும் கிடையாது, அவங்க மட்டும்தான் தனியா நடத்தினான்.
ஒத்தையால எல்லாமே பண்ணியிருக்காங்க.
ஆமா, தனியா எங்க அம்மா சப்போர்ட்டு.
ஓகே.
எங்க அம்மா தான் இதனுடைய அடித்தளமே மெயின். எங்க அம்மா தான் முழுக்க முழுக்க காரணம் இந்த கடைகள்லாம் முன்னேறி வர்றதுக்கு. அதுக்கு பிறகு எங்க அண்ணன் தம்பிங்க எல்லாரும் தலையெடுத்த பிறகு, அதற்கு பிறகு இந்த கடையெல்லாம் நல்ல ஓட்டம், நேமு. எங்க அப்பா வச்ச இது, எங்க அப்பா, எங்க தாத்தா, எங்க அம்மா இவங்களுடைய இதனாலதான் இன்னைக்கும் இந்த கடைக்கு நல்ல பேரு
இந்த கடை பேரு கதிரவன்றது யாருமா?
கதிரவன்னு. அப்புறம் நாங்க இந்த அண்ணன் தம்பியை எடுத்து நடத்தும் போது கதிரவன்னு மாத்துனது. அதுக்கு முந்தி இந்த ஹோட்டலை வந்து எல்லாரும் சொல்லும் போது கோதண்டம்பிள்ளை ஹோட்டல், கோதண்டம்பிள்ளை ஹோட்டல்னு சொல்லுவாங்க. இன்னைக்கும் அந்த பழைய ஆளுங்க இருப்பாங்கல்ல, அவங்க செட் ஆளுங்கல்ல, அவங்கெல்லாம் கோதண்டம்பிள்ளை அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஆமாம்,
அதுக்கு பிறகு கதிரவன்னு வந்ததெல்லாம் வந்து 90ல இருந்து.
90ல இருந்து.
ஆமா.
சாம்பார் 3 வகையான சாம்பார் நான் பார்த்துருந்தேன். அது எப்படி முடிவு பண்ணுங்க, அதை மட்டும் சொல்றீங்களா?
முதல்ல அந்த காலத்துல எங்க அப்பா காலத்துல எல்லாம் ஒரு சாம்பார் தான். அப்புறம் இந்த அண்ணன் தம்பிகள்லாம் தலையெடுத்த பிறகு 2 சாம்பார் ஆகி, அப்புறம் வயதானவங்களுக்கு கொடுக்கணும், ஒரு உரப்பு இல்லாம அப்படி கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த பாசிப்பருப்பு சாம்பார்னு வந்தது.
ம்.
3 வகை சாம்பார் கொடுத்து கொஞ்சம் நேம் ஏத்துறதுக்காக, இந்த கடை தனித்துவமா தெரியறதுக்கு 3 வகை சாம்பார் கொடுத்தது.
அதான் பாம்பே சாம்பார்னு ஒன்று பார்த்துருந்தேன். அது என்ன பாம்பே சாம்பார்?
அது நேம் ஒரு பாம்பே சாம்பார்னு
இல்லை அந்த ஊரோட ஃப்ளேவர் ஏதாவது இருக்குமா இங்கே பாம்பே?
அதெல்லாம் இல்லை, அது சும்மா ஒரு நேம் பாம்பே சாம்பார்னு ஒண்ணு கொடுத்தது.
அது ஓகே. ஆனால் 3 சாம்பாரும் வேற வேற.
3 சாம்பார் வேற வேற. ஒண்ணு துவரம் பருப்புல செய்யறது, ஒண்ணுல பாசி பருப்பு, இன்னொன்னு பாம்பே சாம்பார். சில நேரம் இப்ப இங்க தினகரன் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிச்சடியும் கொடுக்குறோம் நாங்க.
ஓகே.
ஆமா, அண்ணன் தம்பிகள்லாம் எடுத்து நடத்தும் போது அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த பில் பே பண்றவங்க கரெக்டா பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அந்த முறையை கொண்டு வந்தது.
அதுதான் இப்போ நான் உள்ளே இருக்கும்போது கூட 1ஆம் நம்பர் டேபிளுக்கு ஒரு இட்லி, 1ஆம் நம்பர் டேபிள் பூரி.
ஆமா, அந்த குறிக்கிறவங்களுக்கு டக்கு டக்குன்னு குறிச்சு லாஸ்டா அவங்க என்னென்ன சாப்பிட்டாங்கன்னு பில்லு வந்துடும் இல்லையா, அதனால பில்லு விட்டு போகாது.
அதனால அதனால ஓகே, எதுவுமே விட்டு போகாது, கரெக்டாக வந்துடும்.
ஏன் எதுவுமே விட்டு போகாது.
கரெக்டாக வந்துடும். இப்போ வந்து 3 வேளையும் கடை இருக்காமா?
3 வேளையும் கடை, அந்த கடை நடக்கும்.
ம்.
இந்த கடை அந்த கதிரவன் வந்து 3 நேரமும் காலையில் டிஃபன், நைட் டிஃபன், மதியம் மீல்ஸு. இது தினகரன். இந்த தினகரன் ஹோட்டலில் வந்து காலையிலையும் நைட்டும் டிஃபனு, மதியம் வந்து வெரைட்டி ரைஸ் கொடுப்பாங்க.
Variety rice.
ஆமாம்
ஆனால் எல்லாமே ஒன்று தான், பேர் மட்டும். ஆனால் தினகரன் கதிரவன் மாறுது.
ஆமாம். தினகரன், கதிரவன், அங்கிட்டு ஒன்று இருக்கு பாருங்க, கதிரவன் ஏசி.
ஓ, அது ஓகே.
3 கடை.
மொத்தம் 3 கடை.
நாங்கள் 3 பொண்ணு 3 ஆணு. நாங்கள் 3 பேருக்கையும் கவர்மெண்ட் ஜாப்ல தான் கட்டி கொடுத்துருக்குறாங்க.
ஓகே,
எல்லாருமே நல்லா இருக்கிறோம் இன்னைக்கு.
எல்லாமே நல்லா போயிட்டு.
எல்லாருமே செட்டில்டு, வெல் செட்டில்டு.
கடை ஆரம்பிக்கிற டைம்னா காலைல 7 மணி.
காலையில் இந்த மாதிரி திருவிழா நேரம் அப்படின்னா 6 மணிக்கு ஆரம்பிச்சிருவாங்க கொஞ்சம்.
ஓகே, நார்மலான டேஸில் 7 மணி.
மற்ற நேரம்லாம் 7 மணி தான். ஏன்னா மெயினாக சாப்பிட வர்றவங்களாம் அந்த ஒரு 7 மணிக்கு மேலே தானே வருவாங்க யாரும்.
ஆமாம் ஆமாம். உங்கள் கடை இப்போ இருக்குல்லம்மா, இந்த கடை இருக்கிற இடம் எங்கே இருக்குமா? இதில் லொக்கேஷன்
லொக்கேஷன் வந்து 4 ரத வீதி இருக்கு பார்த்தீங்களா, தேர் சுத்துறது. இதுல கீழே ரத வீதியில இது 39ஆம் நம்பர், இது 40ஆம் நம்பர்.
அங்கே இருக்கு.
அதுதான் எங்க அப்பாவுடைய பூர்வீக கடை, எங்க தாத்தா இது.
ஓகே,
அதே மாதிரி அவங்க வந்து இந்த உழைக்கிறதே வந்து நம்ம வயிற்றுக்காக உழைக்கிறோம் அப்படிங்கிறதுனால சமையல் முடிச்சதும் உடனே கடை திறக்க மாட்டாங்க. அவங்க உட்காந்து டேஸ்ட் பார்த்து நல்லா இருக்கான்னு பார்த்து வயிறார சாப்பிட்டுட்டு தான் கடையை 12க்கு ஓப்பன் பண்ணுவாங்க.
மீல்ஸுக்காக
ஆமாம்
அப்படிதான் ஓப்பன் பண்ணாங்க.
ஆமாம்.
நீங்கள்
1974 தான் நான் எஸ்எல்சி முடிச்சு இந்த கடைக்குள்ளே வந்து ஒர்க் பண்ண ஆரம்பித்தது.
எஸ்எல்சி போய் எஸ்எல்சின்றது ரொம்ப பெரிய படிப்பாச்சே.
ஆமாம், அப்போ எஸ்எல்சி முடிச்சு வந்ததும் நான் அதில் ஒர்க் பண்ணதுனால அப்போ வந்து 25 பைசா வடை.
25 பைசா.
ஆமாம்.
மற்றதெல்லாம் ஏதாவதுண்ணா?
அப்புறம் ஸ்வீட் வந்து 40 பைசா.
இட்லி எவ்வளோ கொடுத்தீங்க?
இட்லி வந்து 6 பைசாவோ என்னமோ வரும்.
6 பைசா.
ஆமாம்.
ஓகே,
அடுத்தது சண்முகம் பிள்ளை, அதுக்கு பிறகு காளியம்மாள் கோதண்டம் பிள்ளை. இவங்க தான் இதனுடைய அடித்தளமே. இந்த சாம்பார் வைக்கும் முறையே வந்து எங்களுக்கு தெரிஞ்சது காளியம்மாள்.
இவங்க 2 பேர் தான்.
அவங்களோட உழைப்பு தான் இன்னைக்கு இது விருட்சமாக வந்திருக்கு.
ஓகே,
காளியம்மாள் கோதண்டம் பிள்ளையினுடைய உழைப்பு தான் இது. இத்தனை வகை சாம்பாரோ, அந்த இட்லியோ, அந்த இட்லி அரவ முறையோ எல்லாமே இன்னைக்கு அந்த இட்லி பூவாக இருக்குது, எல்லாமே நடக்கலாம். இதனுடைய அடித்தளம் ஃபுல்லாக காளியம்மாள் கோதண்டம் பிள்ளை.
அவங்க 2 பேர் தான் எல்லாத்துக்கும் காரணம்.
அவங்க 2 பேர் தான். அவங்க இல்லாமல் நாங்கள் இவ்வளோ வளர்ச்சி கிடையவே கிடையாது.